வணக்கம், I'm Doctor Keerthana Palanisamy. I'm consultant சைக்காட்ரிஸ்டாக GKNM ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஆங்கர் மேனேஜ்மெண்ட். ஸோ நம்மளோட அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இயற்கைப்படி பார்த்தா ஆண்களோட எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஆங்கர் வந்து கொஞ்சம் ஃபிசிக்கலாக இருக்கும், விமனோட எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஆங்கர் வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும். ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. But anger is common to both men and women. As a conclusion என்னென்னா, ஆங்கர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எமோஷன். அந்த ஆங்கர் இல்லாமல் நம்மளால் இந்த உலகத்தில் சர்வைவ் பண்ணவே முடியாது. It is very important and it protects us. நம்மளை வந்து காப்பாற்றுறதுக்காக கடவுளோ இல்லை இயற்கையோ கொடுத்த ஒரு எமோஷன் தான் ஆங்கர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆங்கரை பற்றி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம கோபம், எல்லாத்துக்கும் கோபம் இருக்குது, அதே மாதிரி நமக்கும் கோபம் இருக்குது. அந்த கோபத்தை நம்ம எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கணும். So most of the people வந்து எனக்கு கோபம் வராது, கோபமே இல்லை அப்படின்னு அவங்க தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கோபங்கிறது எல்லாத்துக்கும் காமனான ஒரு விஷயம், எல்லாத்துக்குமே கோபங்கிறது இருக்குது. அதை ஒவ்வொருத்தர் வெளிப்படுத்துறது வேற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எப்படி நம்ம கோபத்தை வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒரு கோபம் வந்து நம்ம கண்ட்ரோலில் இருக்குது, நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது அப்படின்னா அது it is well and good. அது கண்ட்ரோல் பண்ண முடியலை, அதனால எனக்கு நிறைய லைஃப்ல ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்பை நாடி போகிறதுல தப்பே கிடையாது. ஸோ நம்மளோட கோபம் அது நம்மளோடது, it is part of our own self. அதை வந்து நம்ம கிட்ட இருந்து தனியாக பிரிக்க முடியாது. அதை வந்து நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டோம்னா நம்ம லைஃப் வந்து it will be very awesome. Thank you.